கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்லயும் நம்ம கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படி நம்ம தாழ்மையோடு கூட ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருக்கலாம். ஆண்டவரே, என்னோடு பேசுங்கப்பா, இந்த நேரத்துக்குன்னு எனக்குன்னு வச்சிருக்கிற உங்க வார்த்தைய ஒன்றையுமே நான் தரையில விழுந்து போக விடக்கூடாதுப்பா. அதை நான் எனக்கென்று சுதந்திரித்துக் கொள்ள, அதை விசுவாசிக்க, கீழ்ப்படிய, உணர்வடைய, அந்த வசனத்துக்கு நான் என்னை விட்டு கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெப சிந்தையோடு கூட நம்ம வசனத்தை கவனிக்கலாங்க. நாங்க நேற்று ஒரு வசனத்தை குடும்பமா உட்கார்ந்து தியானித்து கொண்டிருந்தோம். ஒரு பகுதியை தியானித்து கொண்டிருந்தோம். பைபிள்ல தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு ஏசப்பா போறாரு. அப்போ அந்த திசைகளில குடியிருக்கிற ஒரு கானானிய ஸ்திரீ ஏசப்பாட்ட ஓடி வந்து, அப்பா எனக்கு இறங்குங்கப்பா, நீங்க தாவீதின் குமாரன், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாங்களாம். ஆண்டவர் முதல்ல அதை கண்டுக்கவே இல்லை. சீஷர்கள் வந்து சொல்லுகிறாங்க, தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்களே ஏசப்பா, ஏதாவது செய்யுங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் அனுப்பப்பட்டேன், மற்றபடி அல்லன்னு சொல்லி சொன்ன போது திரும்பியும் அந்த பொண்ணு வந்து, ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பான்னு சொல்லிட்டு அவர் பாதத்துல விழுகிறார். அப்ப ஏசப்பா சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த சகோதரி கொஞ்சம் கூட கோவப்படாம, என்னை இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி இன்சல்ட் ஆகாம, உண்மைதான் ஆண்டவரே, ஆனாலும் மேஜையிலிருந்து கீழே விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே, தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறா, உண்மைதான் ஆண்டவரேன்னு சொல்லி ஒத்துக்கொள்ளுகிறா. அப்போ இது ஆண்டவரை தொடுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி ஆக கடவது என்று சொன்னாரா. உடனே அந்த செகண்ட்ல அவளுடைய மகள் ஆரோக்கியமானாள். இந்த பகுதியை மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21ல இருந்து 28ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். அந்த சகோதரியை பார்த்து ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்னை யோசிக்க வைத்தது. ஆண்டவர் அந்த மகளை பார்த்து சொல்றாரு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அப்ப ஆண்டவர் வந்து நான் விரும்புகிறத நிறைவேற்றுகிறவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் கேட்க ஆரம்பிச்சேன், யோசிக்க ஆரம்பித்தேன். என்ன விரும்பினாலும் அவர் கொடுத்துருவாரா? அதே ஆண்டவர் தான் சொல்றாரு, அவருடைய சித்தத்தின்படி கேட்டா அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதுதான் அவரை பற்றி நம்ம கொண்டிருக்கிற ஒரு உறுதியான ஒரு நிச்சயம், தைரியம். ஆகையால் அவர் சித்தத்தின்படி நம்ம ஒண்ணு கேட்டோம்னா அதை நம்ம பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். இது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14-15 நம்ம வாசிக்கிறோம். சித்தத்தின்படி கேட்டாதான் செய்வாருன்னு சொல்லுகிற ஆண்டவர் இந்த இடத்துல அந்த சகோதரியை பார்த்து நீ விரும்புகிறபடி உனக்காக உன் இஷ்டம் நடக்கட்டும், உன் விருப்பம் நடக்கட்டும் சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்போ ஒரு கேள்வி, நான் விரும்புகிறதை ஏசப்பா நிறைவேற்றுவாரா?
இன்னைக்கு அந்த கேள்விக்கு தான் வசனத்தை கொண்டு நம்ம இன்னைக்கு பதில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்துல நான் உணர்த்தப்பட்ட ஒரு காரியம் என்னன்னாங்க, ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைய மீற மாட்டாரு. அவர் சித்தத்தின்படி கேட்டா அவர் செய்கிறார் என்பது அவருடைய சுபாவம். இந்த இடத்துல அவர் விரும்புகிறத செய்தார் என்று வாசிக்கிறோம். அப்பன்னா இந்த ரெண்டு முரண்பாடா இருக்கவே முடியாது. அப்ப இதுல என்ன நம்ம கற்றுக்கொள்ளணும்னா, அந்த சகோதரி விரும்பினது அவர் சித்தத்தின்படி இருந்தது. அப்போ இந்த சம்பவம் வாசிச்சு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஒப்பு கொடுத்த வார்த்தை என்னன்னா, ஆண்டவரே எங்கள் விருப்பம் உங்க சித்தத்தின்படி இருக்க பண்ணுங்கப்பா. நாங்க விரும்புகிறது, நாங்கள் ஆசைப்படுவது உம்முடைய சித்தத்துக்கு மாறாக இருந்து விடக்கூடாது. நீர் எனக்கென்று நியமித்ததற்கு எதிர்மறையான ஒரு விருப்பம் எனக்குள்ள வராம, நீங்க தானே விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறவர். பிலிப்பியர் 2:13 நம்ம அப்படி வாசிக்கிறோமே, அதனால உங்க சித்தத்தின்படி இருக்கக்கூடிய ஒரு விருப்பம் எனக்குள்ள உண்டாக உதவி செய்யுங்க என்று சொல்லி நேற்று மாலை நாங்கள் ஜெபிக்கும் போது ஒப்பு கொடுத்தோம். சரி, அப்ப இன்னைக்கு நம்முடைய கேள்வி என்ன? நான் விரும்புகிறதையெல்லாம் ஏசப்பா செய்யறாரா, எப்ப செய்வாரு என்று சொல்லி நம்ம கொஞ்சம் தியானிக்க போகிறோம். ஏன்னாங்க பைபிள்ல நிறைய இன்சிடென்ட்ஸை பாக்குறோம். சாலமோன் தாவீதுடைய மகன். அப்போ அந்த சாலமோனை பார்த்து ஏசப்பா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டாரு? 1 ராஜாக்கள் 3:5 நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னாரா. First Kings chapter 3 verse 5. கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். சாலமோன் தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகிறாரு. ஆண்டவரிடத்துல ஒரு ஞானமுள்ள இருதயத்தை ஆண்டவர்ட்ட அவர் கேட்கிறாரு. அவருடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுகிறாரு. மார்க் 10:36 செபதேயுவின் குமாரர் ஆண்டுடைய 2 சீஷர்கள் யாக்கோபு யோவான் ஏசப்பாட்ட வந்து, போதகரே, நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றார்கள். 35ஆம் வசனத்துல மார்க் 10ஆம் அதிகாரம். அப்போ மார்க் 10:36 மார்க் 10:36 ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று சொல்லி கேட்டாரு. அப்ப ஆண்டவர் அவங்க கூட உங்க விருப்பம் என்ன என்று சொல்லி ஆண்டவர் அவங்களை பார்த்து கேட்கறத நம்ம பார்க்கிறோம். 51ஆம் வசனத்துலங்க பர்த்திமேயுங்கிற ஒரு குருடர் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுறாங்க. அதட்டுக்கிறாங்க, அவரை தடை பண்றாங்க. ஆனா அவர் எதுக்குமே செவி கொடுக்கல, தொடர்ந்து கூப்பிடுகிறாரு. ஏசப்பா அவரை கூட்டிட்டு வர சொல்றாரு. ஏசப்பாக்கு முன்னால வந்து நிக்கிறாரு. இப்ப ஆண்டவர் அவரை பார்த்து கேசுறாரு. மார்க் 10:51, 51ஆம் வசனத்துல, இயேசு அவரை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றார். நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவர் பார்வை அடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றார். பாருங்க, நம்ம வாசித்த இந்த 3 சம்பவங்களிலும், அல்ல இதுக்கு முன்னால நான் சொன்ன பாருங்க, மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல அந்த கானானிய ஸ்திரீ இடத்துலயும் விருப்பத்தை ஏசப்பா நிறைவேற்றுகிறத பார்க்கிறோம். விருப்பத்தை கேட்கிறத பார்க்கிறோம். என்ன விரும்புகிறாய், நீ விரும்புகிறதை கேள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்போ நான் என்ன விரும்பினாலும் ஏசப்பா செய்வாரா? நான் தப்பா விரும்புகிறேன், மாம்சமான காரியத்தை கேட்கிறேன், பாவமான காரியத்தை விரும்புகிறேன். நான் விரும்புகிறதை ஏசப்பா கொடுத்தா அவருடைய நாமத்துக்கு தூஷணம். நான் விரும்புகிறத அவர் கொடுத்தா அதனால அவருக்கு தான் கெட்ட பேர் வரப்போகிறது. நான் என் ஆத்மாவை கெடுத்து கொள்ள போகிறேன். நான் ஆண்டவர் விட்டு தூரம் போக போகிறேன். நான் விரும்புகிறத கர்த்தர் எனக்கு கொடுப்பாரானா? அப்ப கர்த்தர் அதை செய்வாரா? என் ஆத்துமா நஷ்டமடையக்கூடிய ஒரு காரியத்தை அவர் செய்ய மாட்டாரு. என் ஆத்துமா நஷ்டமடையக்கூடாதுன்னு சொல்லிதான் தன் ஜீவனையே எனக்காக கொடுத்தவர். ஒரு காரியத்தை அவர் கொடுத்தா அது எனக்கு தீமையை கொண்டு வரும். எல்லாத்துடைய பெரிய தீமை என்ன? நித்திய அழிவு தான். ஆண்டவர் விட்டு நித்திய பிரிவு தான், நித்திய மரணம் தான். அப்படி என்னை கொண்டு போகக்கூடிய ஒரு காரியத்தை நான் விரும்புகிறதுனால ஏசப்பா செய்வாரா? என்னை ஒரு பிள்ளையா ஏற்றுக்கொண்டாரு, நான் அவருடைய பிள்ளையாச்சு. இதுக்கு பைபிள்ல நான் உங்க முன்னால இன்னைக்கு 4 வசனங்களை வைக்கணும்னு என் இருதயத்துல பாரம். ஆண்டவர் என் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னால என் விருப்பத்தை அவர் சித்தத்துக்கு ஏற்றபடி அவர் என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். அது எப்படி செய்கிறார் என்று சொல்லிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு தேவ பிள்ளை அவன் விரும்புவதை ஏசப்பா அவனுக்கு கொடுப்பார். அதான் நம்ம இதுக்கு முன்னால வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அப்ப கர்த்தர் எனக்கென்று குறித்த ஒரு காரியம் என் விருப்பமாய் மாறணும். அது எப்படி மாறும் என்று சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் வசனமாங்க சங்கீதம் 37ஆம் அதிகாரத்துல 3லிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். Psalms 37 from verse 3 நம்ம வாசிக்கலாம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்துல பாருங்க, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், என் விருப்பத்தை நிறைவேற்றுவார். இந்த வசனம் சொல்லுது. ஆனா என் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னால என் விருப்பம் அவர் சித்தத்தோடு இணைஞ்சு போவதற்காக என் லைஃப்ல அவர் என்ன மாற்ற விரும்புகிறாருன்னா, இந்த பகுதியில 3 காரியத்தை அவர் செய்யறாராம். முதல் காரியம், கர்த்தரை நம்பி நன்மை செய். ரெண்டாவது, தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். மூன்றாவது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. முதல் காரியம், கர்த்தரை நம்பி நன்மை செய். Trust in the Lord and do good. இங்க குட்னு வரும்போதுங்க, எது சரியானதோ, எது மேன்மையானதோ, what is right, what is valuable, what is excellent. அப்போ என்னுடைய விருப்பம் அவருடைய சித்தத்தோடு இணைஞ்சு எப்ப மாறும்னா, என் லைஃப் எப்படி இருக்கணும், நான் மேன்மையானவைகளை யார் பார்வையில, அவர் பார்வையில, நன்மையானவைகளை யார் பார்வையில, அவர் பார்வையில. அப்ப அவர் பார்வையில பெட்டர் திங்ஸ், எக்ஸலண்ட் திங்ஸ், மேன்மையானவைகளை நான் அவரை நம்பி செய்ய ஆரம்பிக்கிறேன், அவரை சார்ந்து கொண்டு செய்ய ஆரம்பிக்கிறேன். அதனாலதான் அதுல 5ஆம் வசனத்துல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு. அவர் மேல நம்பிக்கையாய் இருக்கிறேன், என் வழியை அவருக்கு ஒப்புவிக்கிறேன், அவர் பார்வையில எது சரியான வழியோ அதை அவரை நம்பி நான் செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, என் வழிக்கு என்னை விட்டுறாதீங்கப்பா, உங்க மேன்மையான வழிகளுக்கு, பூமிக்கும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளோ உயர்ந்திருக்கிற உம்முடைய வழிகள், உம்முடைய நினைவுகளுக்கு என்ன நான் விட்டு கொடுக்கிறேன். உங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த காரியத்தை செய்ய நான் ஒப்பு கொடுக்கிறேன். ரெண்டாவது அந்த வசனத்துல வாசிக்கிறோம், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். சத்தியத்தை மேய்ந்து கொள். Feed on the truth. சத்தியத்தை மேய்ந்து கொள் அப்படின்னு சொல்லி வரும்போதுங்க, அதுக்கு பல மொழிபெயர்ப்புல practice being faithful, feed on faithfulness, cherish faithfulness, cherish truthfulness. சத்தியத்தை நேசிக்க ஆரம்பி, சத்தியத்தை உண்மையா இருக்கிறத வாழ்க்கையில அபியாசப்படுத்த ஆரம்பி. கர்த்தர் தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி வைத்த இடத்துல, வைத்த குடும்பத்துல, வைத்த சபையில, வைத்த சமுதாயத்துல, வைத்த தேசத்துல திருப்தியா இருந்து எதிர்த்து போகாம, முரட்டாட்டம் பண்ணாம அந்த இடத்துல சத்தியத்துக்காக நிற்க ஆரம்பி. Feed on righteousness, feed on truthfulness, feed on faithfulness. சத்தியத்தை தொடர்ந்து ஓடு, சத்தியத்தை, உண்மைய, நீதிய பின்தொடர்ந்து போக அர்ப்பணிப்பாயா. இரண்டாவது. மூன்றாவதுங்க, அந்த வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. Be delighted with all God does for you. ஆண்டவர் உனக்காக செய்கிற எல்லாத்திலையும் சந்தோஷப்பட ஆரம்பி. ஏன்னா அவர் தப்பு செய்ய மாட்டார் இல்லைங்க. தீமை போல தெரியலாம், ஒரு சில மரணங்கள், ஒரு சில இழப்புகள், ஒரு சில எதிர்பார்ப்புகளுக்கு மாறான சம்பவங்கள் என்ன வந்தாலும் சரி, Delight yourself in God. Be delighted with all God does for you. ஆண்டவர் உனக்காக செய்கிற எல்லாவற்றிலும் மன மகிழ்ச்சியாயிரு. நம்ம ஆராய்ந்து பார்ப்போமா? என் விருப்பம் அவர் சித்தத்தோடு இணைஞ்சு போகணும்னா கர்த்தரை நம்பி அவர் பார்வையில எது மேன்மையானதோ அந்த வழியை செய்ய, அந்த காரியத்தை செய்ய நம்ம விட்டு கொடுக்கணும். கர்த்தர் என்னை வைத்திருக்கிற இடத்துல திருப்தியா குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள்ளணும். சத்தியத்துக்கு பின்னால, உண்மைக்கு பின்னால, நீதிக்கு பின்னால தேடி ஓடுகிறவனா நான் இருக்கணும். மூன்றாவதாக கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தர் எனக்கு செய்கிற எல்லாவற்றிலும் நான் சந்தோஷமா இருக்கணும். கர்த்தரை சேவிப்பதுல, என்ஜாய் சர்விங் the Lord, ஒரு மொழிபெயர்ப்புல எழுதியிருக்கிறாங்க. ஆண்டவருக்கு ஆராதனை செய்வதில் எனக்கு மேன்மையும் எனக்கு சந்தோஷமும், அதுதான் என் மேன்மையும் மகிழ்ச்சியா இருக்கணும். அப்படி செய்யும்போது உன் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். என் வேண்டுதல்கள் அவருடைய சித்தத்தோடு இணைஞ்சிருக்கும். நான் நடக்கணும்னு நினைக்கிற காரியங்கள் அவர் எனக்கு நியமிச்ச காரியங்களா இருக்கும். இரண்டாவது வசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3வது வசனம், James chapter 4 verse 3. என் விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவாரா என்கிற கேள்விக்கு நம்ம பதில் பார்த்துட்டு வரோம். நிறைவேற்றுவாரு. எப்போ? என் விருப்பம் அவர் சித்தத்தோடு இணைஞ்சிருக்கும் போது. அது எப்படி அவர் செய்கிறார் என்பதை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வசனத்துல யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல James chapter 4 verse 3, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஏன் என் ஜெபம் கேட்கப்படல அப்படின்னா, நான் விரும்புகிறது அவருக்கு ஏற்றபடி இல்லை, அது தகாததா இருக்கிறது. அது உன் இச்சையை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று நீ விரும்பி செய்கிற காரியமா இருக்கிறது அப்படின்னு இதுல என்ன கற்றுக்கொள்கிறோம் நாங்க? கர்த்தர் என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கணும்னா என்னுடைய நோக்கம் சரியா இருக்கணும், என்னுடைய மோட்டிவ் சரியா இருக்கணும். சுயத்துக்காக அல்ல, நான் நல்லா இருக்கணும் என்பதற்காக உன்னை கேட்கிறவனா இருக்கிற என்னைய ஏசப்பா மாற்றி என் நோக்கங்களை மாற்றுகிறாரு. அவர் ராஜ்யத்துக்காக கேட்க ஆரம்பிக்கிறேன், அவர் மேன்மைக்காக கேட்க ஆரம்பிக்கிறேன். என் இச்சை நிறைவேறணும் அல்ல, உங்க விருப்பம் நிறைவேறணும்பா. பரலோகத்துல 100க்கு 100 உங்க சித்தம் நிறைவேறுகிறதே, இந்த பூமியிலயும் உங்க சித்தம் நிறைவேறணும்பா அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? நம்முடைய சிந்தனைகளை ஏசப்பா மாத்துறாரு, என்னுடைய நோக்கங்களை மாத்துகிறாரு. நான் ஏன் இதை விரும்புகிறேன்? நான் நல்லா இருக்கணும்னு சொல்லியா? சுயநலமா இருக்கிறதுக்காகவா? என்னுடைய சுகபோகத்துக்காகவா? இப்படி இருக்கிற என்னைய கர்த்தருக்காக, கர்த்தருடைய நாமத்துக்காக, என்னை சுற்றி இருக்கிற மக்களின் தேவைகளுக்காக, என் ஜனம் ரட்சிக்கப்படணும் என்பதற்காக, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, சுவிசேஷம் பிரபல்யமாகணும் என்பதற்காக நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். நான் ஏன் ஒரு காரியத்தை கேட்கிறேன் என்பது ஆண்டவர் என் லைஃப்ல மாற்றுகிறாரு. சுய சித்தம் மாறுகிறது, அவர் சித்தத்துக்காக கேட்க ஆரம்பிக்கிறேன். புரிஞ்சுக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என் விருப்பம் அவர் சித்தத்தோடு இணைஞ்சு போகணும் என்பதற்காக என் நோக்கங்களை ஏசப்பா மாத்துறாரு. என் எண்ணங்களை, motives, he changes my motives. Why am I asking that one? இதுக்கு முன்னால சுய இச்சைகளை நிறைவேற்றணும்னு செலவழிக்கிறோம் நம்ம கேட்கிறோம். ஆனா இப்பவோ அவருக்காக கேட்க ஆரம்பிக்கிறோம். அதனாலதான் சாமுவேல் அவருக்காக கேட்கப்பட்டபடியினால் அவனுக்கு பெயரே சாமுவேல் என்று வைத்தார்கள். சாமுவேல் என்றால் asked for God, asked to God. கர்த்தருக்காக கேட்கப்பட்டவன், கர்த்தரிடத்தில் கேட்கப்பட்டவன் என்று சாமுவேல் என்று பெயரிட்டார்கள். மூன்றாவது வசனங்க யோவான் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், John chapter 15 verse 7. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்க, எதுவானாலும் செய்யப்படுங்கிறாரு இல்லைங்க? அப்படிதான் இங்க வாசிக்கிறோம். யோவான் 14:14 சொல்லுவாருல்ல, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி. அப்ப எதை கேட்டாலும் செஞ்சிருவாரா? நான் கேட்பத, என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய ஜெபத்தை அவருடைய சித்தத்தோடு இணைஞ்சு கேட்க அவர் வைக்கிறார். இது எப்படி செய்கிறார் என்பதை நம்ம பார்த்துட்டு வரோம். மூன்றாவது வசனத்தில் இப்ப நம்ம வாசிக்கிறோம், நம்ம அவரிலே நிலைத்திருக்க பண்ணுகிறாரு, அவர் வார்த்தைகள் நம்மிலே நிலைத்திருக்க பண்ணுகிறாரு. அவரில் நான் நிலைத்திருக்க பண்ணுகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்க, அவரோட ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், அவரோட ஒரு நெருக்கமான உறவை வாஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன். நெருக்கமான உறவுக்குள்ள என்னை கூட்டிட்டு போறாரு. ஆழமான ஒரு சிநேகத்துக்குள்ள என் ஆண்டவர் மேல ஒரு நேசம் எனக்குள்ள வர ஆரம்பிக்கிறது. அவரோடு ஒரு நெருக்கமான உறவு. ரெண்டாவது வாசிக்கிறோம், அவர் வார்த்தைகள் என்னில நிலைச்சிருக்க ஆரம்பிக்கிறது. இதே தான் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல கூட நம்ம வாசிக்க முடியும் பாருங்க. 1 John chapter 3 verse 22. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். அவர் வார்த்தைகளை, அவர் கற்பனைகளை நமக்குள்ள நிலைச்சிருக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? நான் கீழ்ப்படியாத ஒண்ணு என் மனசுல நினைச்சிருக்காதுங்க. எந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேனோ அந்த வசனம் அவ்வளவு ஈஸியா நம்ம மறக்க மாட்டோம். வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், நிச்சயமா கீழ்ப்படிதலுக்கு ஒரு மேல்படி உண்டுதான். கீழ்ப்படிஞ்சோன்னா ஒரு மேற்படி நிச்சயமா கிடைக்கும், நிச்சயமா ஒரு நன்மை உண்டாகுது. அப்போ அப்படி அனுபவிச்ச நானு அந்த கீழ்ப்படிஞ்ச வசனத்தை அவ்வளவு ஈஸியா என் உள்ளத்திலிருந்து எடுத்து போட முடியாது. வசனம் உள்ள போக ஆரம்பிக்கிறது, வசனம் நிலைச்சிருக்க ஆரம்பிக்கிறது. அந்த வசனம் உள்ள நிலைச்சிருக்கிறது எப்படி? கற்பனைகளை நான் கை கொள்ளும் போது அவருக்கு முன்பாக அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியால் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ, வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது, ஆண்டவர் என்னை அவருக்குள் இருக்கிறவனா என்னை மாற்றுகிறாரு. அதான் எனக்கு சந்தோஷமா மாறுது. இதுக்கு முன்னால பார்த்தோம்ல, delight yourself in the Lord. நீ கர்த்தரில் மனமகிழ்ச்சி ஆயிரு. ஆண்டவர் எனக்கு சந்தோஷமா மாறுறாரு. அவரோடு இருக்க உறவு என்னை வாஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன். அவருடைய வார்த்தைகளை எனக்குள்ள நிலைச்சிருக்க பண்ணுகிறாரு. வார்த்தைகளை நான் மறந்து போகிறது இல்ல. அதை சாத்தான் பொறுக்கி போட நான் விடுகிறது இல்ல. உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள் அதை நெருக்கி போட நான் விடுகிறது இல்ல. கர்த்தருடைய கிருபையினால அது என் இருதயத்துல நிலைச்சு நிற்கிறது. எப்படி? கீழ்ப்படுகிறதுனால, அவருக்கு பிரியமானதை நான் செய்கிறபடினால், அவருக்கு முன்பாக, மனுஷர் முன்பாக இல்ல, மனுஷர் பார்க்கணும்னு இல்ல, அவருக்கு முன்னால நிக்கிறேங்கிற ஒரு பயபக்தியோடு, ஒரு நேசத்தோடு, ஒரு பக்தியோடு கூட, ஒரு அன்போடு கூட நான் கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறேன். கடைசியாங்க யோவான் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம், John chapter 14 verse 13. நமக்கு நல்ல தெரிஞ்ச வசனம். ஆனா இன்னைக்கு இந்த சிந்தையோட அந்த வசனத்தை நம்ம பார்க்க போறோம். என்ன சிந்தனை? நான் கேட்டுக்கொள்வது எதுவும் அதை அவர் கொடுக்கிறாரு. எதை கேட்டாலும் அவர் கொடுக்கிறார். நீ விரும்புகிறதை கேளுன்னு சொல்லி சொல்லுகிறாரு. அப்ப நான் இஷ்டப்படி கேட்டுடலாமா? என் விருப்பத்தெல்லாம் கொடுத்துருவாரா? அவர் தன் சித்தமானது தானே செய்வாரு. அவர் நாமத்துக்கு எது தூஷணம் கொடுக்குமோ அதை செய்ய மாட்டாரு. அப்ப என்னை ஆண்டவர் மாற்றுகிறார், என் விருப்பத்தை மாற்றுகிறார். எப்படி மாற்றுகிறாருன்னு நம்ம பார்த்துட்டு வந்தோம். கடைசியா யோவான் 14:13 நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். நல்லா கவனிங்க, முக்கியமான ஒரு கண்டிஷன். இது வரைக்கும் என்னுடைய மகிமைக்காக, என் பேருக்காக, என் புகழுக்காக, எனக்கு கெட்ட பேர் வந்துருங்க, எனக்கு அவமானம் வந்துரும், நான் கேட்டது கிடைக்கலன்னா எனக்கு தான் கெட்ட பேர் வந்துரும், நான் தலகுனிய வேண்டியதா போயிரும், அப்படியெல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கிற என்னைய நானே இயேசுவோடு கூட சிலுவையில அறையப்பட்டேன், கிறிஸ்து தான் எனக்குள் பிழைத்திருக்கிறாரு. அப்ப இப்பவோ நான் என்னுடைய மகிமையை தேட மாட்டேன், அவருடைய மகிமையை தேடுகிறேன். ஏசப்பா இப்படி நடந்துச்சுன்னா உங்க பேருக்கு தானப்பா கெட்ட பேர் வரும். மோசே அதை கொண்டுதான் ஒரு தடவையும் ஜெபிச்சார், ஏசப்பா உமக்கு தூஷணம் வருமே, உங்க பேர் கெட்டு போகுமே, ஜாதிகளெல்லாம் உம்மை குறித்து கேவலமா பேசுவார்களே. பாருங்க, என்னை ஆண்டவர் எப்படி மாற்றுகிறாருன்னா என்னுடைய ஏக்கமெல்லாம் அவரா மாறுகிறாரு. His glory becomes my ultimate goal. என்னுடைய நோக்கம் அவர் மகிமையாய் மாறுகிறது. என்னை பத்தி நான் யோசிக்கிறது இல்ல. நான் கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, நான் ஜெயில அடைக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் கட்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் மரிச்சாலும் பரவாயில்ல, அவர் மகிமைப்படணும். பவுல் சொல்றாரு, ஜீவனால் ஆகிலும் சாவினால் ஆகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்ச நம்பிக்கை அப்படிங்கிறார். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல. நான் ஜீவனோடு இருந்தா அவருக்கு மகிமைன்னா நான் ஜீவனோடு இருக்கிறேன், நான் மரிச்சா அவருக்கு மகிமைன்னா நான் மரிக்கிறேன். நான் அல்ல முக்கியம், அவர் தான் முக்கியம். He becomes my ultimate goal. அவர்தான், அவருடைய காரியம், அவருடைய மேன்மை, அவருடைய பெயர், அவருடைய புகழ், அவருடைய மகிமை, இதுதான் என் ஏக்கமாய் மாறுகிறது. சங்கீதம் 89ல ஒரு அழகான பகுதி நம்ம வாசிக்கலாம் பாருங்க.
Psalms 89 from verse 15 நம்ம வாசிக்கலாம். கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்திலே நாடோறும் களிகூர்ந்து உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாய் இருக்கிறீர். உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு. இங்க இதுடைய ஒரு சாராம்சம் என்னன்னா, இந்த ஜனங்கள், இங்க சொல்லப்பட்ட ஒரு கூட்டம் யாரு? அவங்க ஏக்கமெல்லாம் என்ன? ஆண்டவர் தான். அவருடைய நாமம், அவருடைய நீதி, அவருடைய உயர்வு, அவருடைய முகத்தின் வெளிச்சம், அதுதான் அவங்க ஏக்கமா இருக்கும். இது கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, ஆராய்ஞ்சு பாருங்க. உங்கள் விருப்பம் ஆண்டவர் சித்தத்தோடு கூட இணைஞ்சு போகணும். ஆண்டவர் ஆசைப்படுகிறாரு. நமக்கு என்ன தெரியுங்க? எது சரின்னு நமக்கு தெரியும். இந்த பூமிக்குரிய கண்களை வச்சு, பூமிக்குரிய அனுபவங்களை வச்சு, மாம்சத்தை வச்சு நான் முடிவு பண்ணுகிற காரியங்கள் நிறைய தடவை அது முடிவு அழிவாதான் போய் விடுகிறது. ஆனா அவருக்கு தெரியும்ல என்ன தேவன் படைச்சவருக்கு தெரியாதா? என்னை உருவாக்கினவருக்கு தெரியாதா? எனக்காக ஜீவனை கொடுத்தவருக்கு தெரியாதா? எனக்காக இன்று பிதாவின் வலது பாரசத்துல உட்கார்ந்து பரிந்து பேசுகிறவருக்கு தெரியாதா? எனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுகிற அவருக்கு தெரியாதா? இப்ப அவர் என்னை மாற்ற இன்னைக்கு நான் விட்டு கொடுக்கணும். அவர் பார்வையில எது மேன்மையோ, என் சுய புத்தியில நான் சாயல, என் வழியெல்லாம் நான் தேடாம என் வழியை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பார்வையில எது பெட்டரோ, எது எக்ஸலண்டோ, எது மேன்மையோ, எது நன்மையோ அவர் மேல நம்பிக்கை வச்சு அதை செய்ய நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் என்னை மாற்றாரு. அவருக்குள்ள சந்தோஷமா இருக்கிற, அவர் கொடுக்கறதுல மகிழ்ச்சியாய் திருப்தியாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை. அவர் என்னை வச்சிருக்கிற இடத்துல கேள்வி கேட்காம, சந்தேகப்படாம, அதை மாற்றணும்னு நினைக்காம அவர் வச்ச இடத்துல சத்தியத்தை மேய்ந்து கொள்கிற ஒரு வாழ்க்கை. சுய இச்சைகள் நிறைவேற்றப்படணுங்கிற நோக்கம் மாறி உங்க விருப்பம் நிறைவேற்றப்படணும்பா, உமக்கு பிரியமானது செய்யணும் ஏசப்பா. நோக்கங்கள் ஆண்டவர் மாற்றும் போது என் நோக்கத்தை மாற்ற நான் விட்டு கொடுக்கிறேன். என் வாழ்க்கை நோக்கமே மாறி விடுகிறது. இவ்வளவு சம்பாதிக்கணும், இவ்வளவு பெரிய வீடு கட்டணும், இதை செய்யணும், அதை செய்யணும், நோக்கமெல்லாம் மாறி விடுகிறது. அவரோடு நெருங்கின உறவுக்குள்ள என்னை கூட்டிட்டு போறாரு. அவருடைய இருதயத்தை புரிந்து கொள்ள வைக்கிறார், அவருடைய பாரத்தை புரிந்து கொள்ள வைக்கிறாரு, அவருடைய ஏக்கத்தை புரிந்து கொள்ள வைக்கிறாரு. எப்பொழுதுமே அவரோடு இருப்பதுதான் என்னுடைய ஏக்கமா மாறுது. அப்படியே வசனம் எனக்குள்ள நிலைத்திருக்க ஆரம்பிக்கிறது. எப்படி? வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுனால, வார்த்தைக்கு விட்டு கொடுக்கிறதுனால, அவருக்கு முன்னால நிக்கிறோங்கிற பயத்தோடு கூட அவருக்கு பிரியமானதை செய்ய அர்ப்பணிச்சிருக்கும் போது கடைசியா குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக. ஆண்டவரே, எங்க மகிமைக்காக இல்லையா, எங்க பேருக்காக இல்லையா, எங்க புகழுக்காக இல்லையா, நீங்க உயர்த்தப்படணும்யா, நீங்க மகிமைப்படணும்யா, உங்க பேர் வெளியே வரணும் சுவாமி. அந்த ஏக்கமா மாறும்போது என் விருப்பம், நான் விரும்புகிறதே அவர் சித்தத்துக்கு ஏற்றபடி ஆண்டவர் மாற்றுகிறாரு. ஏன்னா விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிறவர் அவர்தான். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவரே, இன்று மாலையில எங்களோடு கூட நீங்க பேசின வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். நிறைய தடவை மாம்சமா எதையோ நாங்க விரும்பி விடுகிறோம். இன்னைக்கு கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பலர், நாங்க நினைச்சது நடக்கலையே, எங்க விருப்பம் நடக்கலையே, நான் நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு என்று சொல்லி சோர்ந்து போய் தலை குனிஞ்சு உட்கார்ந்துட்டு, சரி வசனமாச்சு கேட்டு பார்க்கலாம்னு சொல்லி இந்த வசனத்தை ஒருவேளை கேட்டுக்கொண்டிருப்பாங்கன்னா, தேவரீர் ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்கப்பா. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் அவைகள் முடிவு மரண வழிகள் என்று நாங்க வேதத்துல வாசிக்கிறோம்ப்பா. எங்களை அப்படி போக விடாதீங்க. எங்க சுய இஷ்டத்துக்கு போய் என் ஆண்டவருக்கு லட்சியம் உண்டாக்குறவங்களா நாங்க மாறி விடக்கூடாதுப்பா. இன்னைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு எங்களை மாற்றுங்க, எங்க விருப்பங்களை மாற்றுங்க, எங்க நோக்கங்களை மாற்றுங்க. எங்க பார்வையில எது நீதியோ அது மாறட்டும். உங்க பார்வையில நீதியானதை மேன்மையானதை புரிந்து கொண்டு செயல்பட கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை கொடுங்க ஐயா. உங்களோட நெருங்கின உறவுக்குள்ள எங்களை இழுத்துட்டு போங்கப்பா. உங்க வசனம் எங்களுக்குள்ள நிலைச்சிருக்கணும். உங்க மகிமை தான் எங்க வாழ்க்கையின் ஏக்கமா எங்க கோலா மாறணும்ப்பா. கிருபை கொடுங்கப்பா. சுய இச்சைகளை நிறைவேற்றணும்னு செலவழிக்கணும்னு இருக்கிற அந்த ஆசையை எடுத்து போட்டு தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் என்பதே எங்கள் ஏக்கமா மாற பண்ணுங்கப்பா. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபனுக்குள்ளாக, வாலிபர்களுக்குள்ளாக, பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் சரி, யார் இந்த வசனம் கேட்கிறாங்களோ, நாங்கள் விரும்புகிறதும் உங்க சித்தத்துக்கு ஏற்றபடி மாற பண்ணுங்க. அப்படி செய்வதற்காக நன்றி. பெரிய மாற்றங்களுக்குள்ள நீங்க உண்டாக்குவதற்காக நன்றி. ஒருவேளை வருகிற நாட்களில் ஒரு பெரிய முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நிக்கலாம்ப்பா. எங்க இஷ்டத்துக்கு விரும்ப விட்டுறாதீங்க, எங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ண விட்டுறாதீங்க. எங்க இஷ்டமான ஒரு ஊருக்கு, இஷ்டமான காலேஜுக்கு, இஷ்டமான ஸ்கூலுக்கு, இஷ்டமான ஒரு வேலைக்கு எங்களை போக விட்டுறாதீங்க. உங்க விருப்பம் எங்க விருப்பமாய் மாறட்டும். உங்க சித்தம் எங்க விருப்பமாய் மாறட்டும். உங்க வழி எங்க ஏக்கமாய் மாறட்டும். அதுக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். இன்னைக்கு நீங்க செய்ய நாங்க அர்ப்பணிக்கிறோம். உதவி செய்யுங்க. அதன் மூலமா உங்களை மகிமைப்படுத்த கிருபை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.